இதுக்கு பயந்துக்கிட்டே தான் நான் அந்த வீட்டை விட்டு போகணும்னு பார்த்துட்டு இருக்கேன்.
அவங்க வந்த நேரம்னு பார்த்து மழை வேற வந்துருச்சா ஓவரா, இந்தாண்ட வேற ஓவர் தண்ணியா தண்ணி.
கேட்டிருந்தாங்க, வீடெல்லாம் ஒழுகுதுங்கிறியா, அங்கே ஓட்டருக்கு இங்கே ஓட்டருக்கு, நீ சரி பண்ண வேண்டியதானு சொல்லியும் கமெண்ட் வந்துருந்தது. டைம் மேலே ஒரு ஓட்டத்தில் அந்த ஓட்டை வழியாக வந்துடும்.
அந்த வழியா வரும். நான் வேற இவருக்கு
சிவா வந்தோடனே அவனோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்தோடனே டிராயிங் பண்ணிகிட்டு இருக்கான் அவன். அவன் யாரையும் சட்டை பண்ண மாட்டான். கால்
அங்க வேறங்க எங்க வீட்டுல அநியாயம் பண்ணுதுங்க மனுஷன்.
செம்மையாக ஷாக்காகி விட்டு. ஆமாம் ஆயிங்க, இங்கான கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஓவர் கிளாரு, நம்ம கேமரா அந்தளவுக்கு ஒன்றும் குவாலிட்டியாக இருக்காது. இப்போ தான் எல்லாம் சுடு தண்ணியை போட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தோமா. என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து லபேரியான்னு சொல்லி ஒரு இது ஜியோ ஸ்டாரில் பார்த்தேன். இதெல்லாம் போய் எப்படி பார்க்குறேன்னு கேட்டால், நான் 3 நாள் தொடர்ந்து அந்த இதை பார்த்துட்டே அந்த வெப்சீரிஸை.
ஆமா
இப்போ மேடம் வந்து அதை வச்சு கொடுத்து அந்த எபிசோடில் கொஞ்சம் அடிச்சு விட்டோட பார்க்க மாட்டேன். 5வது எபிசோடு வாய் உளறிச்சு ஃபுல்லாக பார்க்குறாங்க. 2 நாளாக உட்காந்து பார்த்துருக்கா பாதம்.
நல்லா இருக்குங்க. எனக்கு இவர் வந்து இங்கிலீஷ் மூவி அதிகமாக பார்ப்பாரு, தமிழில் டப் பண்ணது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனா ஒரு சில படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அடிச்சு விட்டு அடிச்சு விட்டு பார்ப்பேன், இது பார்க்கலாமா வேணாமான்னு அதுக்கப்புறம் முடிவு பண்ணி தான் பார்ப்பேன். பரவாயில்ல, அந்த சீரியல் நல்லா இருக்கு, அதனால அடிச்சு விடாம
அதாவது டைம் ட்ராவல் மூவியில் நான் நிறைய படம் பார்த்துருக்கேன். இந்த 10,000 BCனே ஒரு படம் இருக்கு.
சூப்பரா இருக்கு பார்க்க.
ஆனால் இது சூப்பராக இருக்கும் கதை. அதனால் மேடம் பார்த்துட்டே இருக்காங்க. அதான் சூரியன் வந்து வெளியில் வந்து கருணை காட்டுறாரு. கூட போய்ட்டுருங்க. மணி 3:40 ஆயிடுச்சு. முன்னாடியே போய் நிற்கணும். டெய்லியும் வந்து சீக்கிரமாக வேணும் வந்துடுதா, இறக்கி விட்டு இறக்கி விட்டு போயிடுறாங்க. அதான் போயிட்டு நிற்கும் நேரத்தில் நிற்கலான்ட்டு போயிட்டுருக்கேன். தெரிச்சு ஓடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு, அவர் குரலை கேட்டால் தெரிச்சு ஓடிடுவான், அந்த அளவுக்கு பயப்படுவான்.
தூங்கிட்டு இருந்தா எந்திரிச்சுதான் கொசு தொல்லை.
பார்த்தீங்களா, காலையிலேருந்து இதான் வேலை வீட்டில், இந்த லபேரியா தான்.
காலையில இருந்தா இப்பதாங்க சத்த நேரம் பார்க்கறான்.
அப்படியே போய் சொல்கிறான்.
ஆனா டெய்லியும் தான் பார்ப்பான்.
டெய்லியும் ஸ்நாக்ஸுக்காக தாங்க ஸ்கூலுக்கே போகிறான். ஏன் சிவா வந்தவொடனே எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டான் பாருங்க.
நீ இப்ப கிளம்பி போகலாம், உன் உடம்பு சரியாயிடுச்சு.
சிவா வந்தோடனே அவனோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்தோடனே டிராயிங் பண்ணிகிட்டு இருக்கான் அவன். அவன் யாரையும் சட்டை பண்ண மாட்டான். காலையில் எஞ்சா நான் ஸ்கூலுக்கு போகிறோமா, சாயங்காலம் வந்து எடுத்து வச்சு படிப்பான். ஏதாவது திங்கிறது வேணா கேட்பான், சாப்பிட்டு அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவான். அப்புறம் என் பொண்ணோட பேர் என்ன நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. என் பொண்ணோட பேர் வந்து சிவன்யாங்க. அந்த பேரெல்லாம் அந்த இதுதான் ஏற்கனவே வந்து அந்த பர்த் சர்டிஃபிகேட்டை கொண்டு இதில் காமிச்சிட்டுன்னு சொல்லி தான் எனக்கு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் கொடுத்துருந்தாங்க. பார்த்தீங்களா இல்லையா? ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அந்த வீடியோ கூட டெலிட் பண்ணிட்டேன். சிவன்யா தாங்க பேர். வரோனிக்கான்னு கூப்பிட்டு கிடக்குறாங்க எல்லாம். அந்த வெப்சீரிஸை பார்த்துட்டு பேர் வச்சோம். அந்த பேரை சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க பிள்ளைலாம். மழை வேறு பெஞ்சிட்டே இருக்குங்க. கரண்ட் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சுன்னு கரண்ட் வரல. அதான் பாப்பாவை தூக்கிட்டு இங்கான வந்து உட்காந்துட்டோம். மேடம் படுத்துருக்காங்க.
குரங்கு வேறங்க எங்க வீட்டுல அநியாயம் பண்ணுதுங்க மனுஷன்.
செம்மையாக ஷாக்காகி விட்டு. ஆமாம்,
கதவு சாத்தி தாங்க வச்சிருப்பேன்.
கதவை திறந்துட்டு
கதவை திறக்கிற அன்னைக்கு ஒரு நாள் அப்படிதான், போன வாரத்துல ஒரு நாள் வந்து 2 டைம் வந்தது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து தக்காளியை தூக்கிட்டு போச்சு. ரெண்டாவது டைம் கதவை சாத்திட்டான் பயந்துகிட்டு, குழந்தை வேற இருக்கு தூக்கிட்டு போயிருமோ என்னமோன்னு கதவை சாத்தி வச்சிருந்தேன். சரி இவரு தான் வந்து கதவை திறக்கிறாராட்டுக்குன்னு சரி திறந்துட்டே வரட்டும் அப்படின்னு சொல்லி நான் அங்கேயே உட்காந்துருந்தேன். நாங்க நேரா குரங்கு மனுஷாலாட்டம் திறந்துட்டு இங்க சக்கரை வச்சிருந்தேன் பாருங்க அடுப்புக்கிட்ட, அதை தூக்கிட்டு ஓடிடுச்சு.
எடுத்துட்டு போயிடுச்சு.
இன்னைக்கு அப்படிதான் அதிகமா வந்துச்சு குரங்கு. நான் கதவை சாத்திட்டேன்.
வீட்டு உள்ள ஒன்று வந்து இருந்து நாங்கள் பார்க்கவே இல்லை. இங்கேருந்து
செம பெரிய குரங்குங்க இன்னைக்கு உள்ள வந்துருச்சு. வாழைப்பழம் வந்து எப்பவுமே வீட்டுல வாங்கி வச்சிருப்போம். ஏன்னா நைட்ல சிவாவை கொடுப்போம்.
ஆமாம், கொடுப்போம். அவனுக்கு பிடிக்கும், வாழைப்பழம் ரொம்ப பிடிக்கும்.
அதனால வாங்கி வச்சிருப்போமா. எப்படியோ நான் குரங்குக்கு பயந்துட்டே சொல்லிட்டேன், நான் இந்தாண்ட ரூம்ல வைக்க மாட்டேன், அதை எடுத்துட்டு போயிருங்கிறதுனால அந்தாண்ட வைக்கல.
உள்ளே வச்சுட்டா வேற ஏதாவது உடச்சிடும்.
வீட்டு உள்ள நம்ம என்னதான் துரத்துனாலும் குழந்தை இருக்கு.
குழந்தை இருக்கு, எல்லாம் இருக்கு, கடிச்சிடும்.
போன டைம் ஒரு டைம் மாசமா இருக்கும் போதும் வீட்டு உள்ள வந்து ஒரு சீப்பு பழத்தை அப்படியே தூக்கிட்டு போயிருச்சு. இப்போ குழந்தை வேற இருக்கா, குழந்தைய பார்த்தா அவங்க எப்படி தோணும்னு தெரியல குரங்குங்களுக்கெல்லாம். அதனால ரொம்ப இதா பயந்துகிட்டு உள்ள போயிட்டோம்.
பயந்து ஆமாம், இந்த பாருங்க, அது ஒரு டைமு மேலே ஒரு ஓட்டத்தில் அந்த ஓட்டம் வழியாக வந்துடும்.
இவருக்கு நான் அந்த வழியா வரும். நான் வேற இவருக்கு போன் அடிப்பேன், இவர் வேற அங்க பாத்ரூமுக்கு ஆத்துக்கு போயிருப்பாரா, நீ சீக்கிரமா சீக்கிரமானு போன் அடிச்சு கூப்பிடுவோம், குரங்கு வேற வருது குரங்கு வருது அப்படின்னு. இவர் ஓடியாந்து துரத்தி விடுவாரு. இன்னைக்கு அது போலதான் கதவை சாத்தி வச்சிருந்தோம். மனுஷங்க போல வந்து சரி நாய் தான் உள்ள போதாட்டுக்கு மாமா மாமான்னா அப்புறம் பார்த்தா செம பெரிய குரங்குங்க.
அதில் முரட்டு குரங்கு
அப்புறம் சாப்பாடு இங்க அடுப்புக்கிட்ட வந்து என்ன இருக்குன்னு பார்த்துதான் அதுக்கப்புறம் இவர்கிட்ட கத்துன வருங்க. அப்புறமே எதையோ விட்டு இந்த தகரத்தை தட்டினாரா, ஏன்னா நம்ம கதவு தட்டுனா சத்தம் கேட்கும், அந்த சத்தத்தை வச்சு ஓடி போயிருச்சுங்க.
ஓடிச்சு. சவுண்டு கேட்டால் ஓடிடும். அதாவது இது முக்கியமான இது என்னென்னா, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, வீடெல்லாம் ஒழுகுதுங்கிறியா, அங்கே ஓட்டருக்கு இங்கே ஓட்டருக்கு, நீ சரி பண்ண வேண்டியதானு சொல்லியும் கமெண்ட் வந்திருந்தது. அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, முடியாது. இப்போது நான் இந்த வீட்டில் கை வச்சேன்னா இந்த ரெண்டு வீடு இருக்குது, ஹைட்டு தூக்கி ஷீட்டு மாற்றணும், செவர்லாம் விரிசல் விட்டுருக்கு, அதை சரி பண்ணணும், ஃப்ரண்ட்டில் வந்து ஷீட்டு இழுக்கணும். எப்படியும் ஒரு 2 லட்ச ரூபா இருந்தால் தான் அந்த வீட்டை ஃபுல்லாக ரீஎனோவேட் பண்ண முடியும். அதை மறுசீரமைக்கிறங்கிறது நடக்காத காரியம். அந்த பணம் என்கிட்ட இருந்ததுன்னா எனக்கு உள்ள ஒரு இடம் இருக்குன்னா நிறையா சொல்லியிருக்கேன்ல, அங்கே ஒரு போர் அடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை பார்க்கலாம்.
போர் அடிச்சிடலாம்.
இப்போ நம்ம இதில் கொண்டு பெரிய அமௌண்ட் போட வேணாம்.
இது என்னன்னா
டிவி ஃப்ரிட்ஜ் மட்டும் ஏன் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் நம்ம எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போக முடியும், கையோட வீட்டை உடச்சி எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால அந்த டிவி ஃப்ரிட்ஜ் வாங்கி வச்சுருக்கோம்.
அவங்க அப்பா அப்பவே இந்த செவரு வச்சது இந்த விதமே பாத்தீங்கன்னா சரியா வைக்கல.
ஒழுங்காக கட்டல. அங்கே பின்னாடி பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? அங்கே பாருங்க எப்படி கட்டிருக்காங்க பாருங்க.
சரியான ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து அவர் சரியா எதையுமே பண்ணல.
எல்லாம் அரை குறை கொத்தனாரை கொண்டு வந்து வேலை செஞ்சுட்டாரு
பாத்தீங்கன்னா கல்லும் உழுற மாதிரி கேப் எல்லாம் விட்டு அதனாலயே கொசு ஓவரா வரும். அவரு என்ன இதுல மேப்பு போட்டு கட்டுனாருன்னே தெரியலங்க உண்மையாலும்.
அவரு. அதெல்லாம் அப்படிதாங்க, தண்ணி பார்ட்டியெல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. ரெண்டாவது, இந்த வீடை கட்டி நான் சாவை பார்த்தேன் ஒரு டைம்.
சரக்கு பாரு.
இந்த வீடே இடிஞ்சு ஊந்துருச்சு. புயல், தானே புயலுக்கு முன்னாடி, தானே புயல் தான் நினைக்கிறேன்.
அப்பெல்லாம் கல்ல சின்ன புள்ள
அப்போ நான் சின்ன பையன், வீடு அடியில் கல் அருவி அருவி நல்ல வேலை அருண கல் அடியில் வச்சு ஆலப்பழ கல்லை மேலே வச்சு கட்டிவிட்டார். நெஞ்சில் ஒரு கல், பெரிய கல் வந்து ரத்தம் வாந்தி எடுத்துகிட்டு உட்காந்துருக்கேன். வீட்டில் சீட்டு கிட்டே எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் பயந்துட்டு தான் திரும்ப சீட்டு வாங்கி எல்லாம் கொஞ்சம் நல்லா கட்டினாரு. அப்போ ஒழுங்காக கட்டல.
அவரு அதாவது இதுலயே கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டாரு. இத ஒரு ஆல்ட்ரா அவரு கட்டவே கிடையாது.
நம்ம பண்ணலாம், இங்கே பண்ணுறது தேவையில்லாத வேலை.
ஏதோ பேருக்கு கடமைக்கு கட்டிட்டாருன்னு நினைக்கிறேன்.
இதுதாங்க நம்ம வீட்டில் கை வைக்காத காரணம்.
நேத்து வேறங்க எங்க இவரோட அக்கா வேற வந்திருந்தாருங்களா. சரின்னு அந்தாண்ட ரூம் வந்து நாங்க ஒழுவாம இந்தாண்ட ரூம்ல கண்டிப்பா அந்த சாரல் வந்து இந்த சைடு அடிக்கிறதுனால கதவுக்கு நேரா ஃபுல்லா, ஆமா ஃபுல்லா இந்தாண்ட தான் வரும்.
வரும், தண்ணி உள்ளே வரும். இதில் நானும் படுதா கட்டி கட்டி பார்க்குறேன், அது மக்கிடுது.
இந்தாண்ட ஒழுகுனாலும் பரவாயில்ல, அந்தாண்ட ஒழுகக்கூடாதுன்னு ஆல்ட்ரேட் பண்ணி வச்சிருக்கோம். ஆனா சாரல் மட்டும் லேசா வரும். ஆனா படுத்துக்கலாம் நைட்ல, எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க வந்த நேரம்னு பார்த்து மழை வேற வந்துருச்சா ஓவரா, இந்தாண்ட வேற ஓவர் தண்ணி வேற போயிட்டு இருந்தது. படுதா இல்லை, படுதா வேற மக்கி போயிடுச்சுன்னு இவர் எப்பயோ தூக்கி போட்டாராம். ஏன்னா நான் அதை சரியா கவனிக்கவே இல்லை, இருக்குன்னு நினைச்சு.
நான் சொல்ல கிடையாது,
என்ன இப்படி, என்னடா தம்பி இப்படி ஓடுவ அப்படின்னு கேக்குறாங்க.
அவங்களே மிரண்டு போயிட்டாங்க.
ஆமா, அவங்களே ஐயோ என்ன இவ்வளோ தூரம் தண்ணி வருது, இதை இது பண்ண மாட்டீங்களா? அந்த படுதா இல்லைங்கிறதே எனக்கு ஞாபகம் இல்லை. அது இழுத்து விட்டா வராதுங்க. ஏன்னா சாரல் இப்படி பார்த்து அடிக்கிறதுனால நம்ம கதவு வழியா நேரா வந்துரும்.
ஆமாங்க, அவங்க உண்மையிலேயே வந்து ஒரு புது வீடு கட்டுறதுக்கு ஈக்குவல் நம்ம ஒரு வீடை வந்து ரீஎனோவேட் பண்ணுறது. ஏன்னா அவ்வளோ செலவாகும்.
ஆல்ட்ரேட்.
லேபர் கூட நானே பார்த்துக்குவேன். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லை. சப்போர்ட்னா பண ரீதியாகவும் கூட ஒன்றும் அதிகமாக அது மெட்டீரியல் கம்மியாக தான் ஆகும். ஆனால் பக்கத்தில் நின்று வேலை செய்யணுங்க. திரும்ப இடிச்சுட்டு எல்லாத்தையும் ஹைட்டு தூக்கி லெவல் பார்த்து சீட்டு போட்டு இந்த சைடு 2 அடி எக்ஸ்டெண்ட் பண்ணணும், செவரை பூசணும் போது ரொம்ப வேலை இருக்குது. அதனால் நம்ம இதில் எதுவுமே கையை வைக்கக்கூடாதா எப்பான்னு சொல்லி முடிவு பண்ணி தான் வெள்ளமே வீட்டுக்குள்ள வந்தாலும் சரி தான் நம்ம உட்கார இடம் தான் போதும், பொண்ணை பத்திரமா பசங்களை வச்சுட்டு உட்காந்துக்கலாம்னு ஒரு முடிவில் உட்காந்துருக்கேன்.
ஆமா, அதுவும் இல்லாம இங்க கொசு தாங்க ரொம்ப பெரிய பிரச்சனை, கொசு தான்.
ஆமாம், அதை இதுக்கு பயந்துக்கிட்டே தான் நான் அந்த வீட்டை விட்டு பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன். கொசுக்கு பயந்து ஊரை காலி பண்ண கதையாயிடும் போல எங்கள் ஊரில்.
ஆமா, என் பாப்பாவுக்கு மூஞ்சி ஃபுல்லாங்க ரெட் ரெட்டா அப்படியே கொப்பளம் கொப்பளமா சிவப்பு சிவப்பா இருக்கும் கையில.
ஆமாம்,
கொசுவலை தான், கொசுவலை கட்டிட்டு தான் படுக்கிறோம். அப்போ எப்படி தான் கொசு உள்ள வருதுன்னே தெரியல. நமக்கு வந்து தெரிஞ்சுக்க மாட்டேங்குது. அவ வந்து பிஞ்சு உடம்பு, நோய் எதிர்ப்பு சக்தி இப்ப எதுவுமே இருக்காதுல்ல அவ்வளவா. அதனால அது கடிச்ச உடனே இங்கெல்லாம் பிங்கு பிங்கா இங்க கண்ணுக்கு முத கொண்டும் கடிச்சு வச்சிருக்குதுங்க.
அதை பார்க்கும்போதெல்லாம் வேற கஷ்டமாக இருக்குது எனக்கு.
ஆமா, அதுவே அவ்வளோத்துக்கு இருக்குது.
பார்ப்போம், எல்லாம் மாறும்னு நினைக்கிறேங்க. அவ்வளோதாங்க. இதை தான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதிலும் சொல்லிட்டேன் நான்.
கண்டிப்பா. ஆமா.
இதுக்கு மேலெலாம் வந்து நிறைய பேர் என்ன ஊர்னு கேட்டிருந்தாங்க. திரும்ப இப்படி இந்த வீடியோ பார்க்க மாட்டாங்க பெண்ணாடங்க. ஏன்னா நான் லாஸ்ட்டில் சொல்லிட்டேன், இதை தூக்கி என்னால் ஃப்ரண்ட்லேயே போட முடியல. இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாங்க. பாய்ங்க.